السلام عليكم ورحمة الله وبركاته. وعن طلحة بن مصرف عن أبيه عن جده رضي الله تعالى عنه. தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய பாட்டனாரிடமிருந்து கேட்டு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். கால, அவர்களுடைய பாட்டனார் சொல்கிறார்கள், ரஐத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். யஃப்ஸிலு பைனல் மல்மலத்தி வல் இஸ்தின்ஷாகி, வாய் கொப்பளிப்பதையும் மூக்கை சுத்தம் செய்வதையும் அவர்கள் தனித்தனியாக செய்வதை நான் பார்த்தேன் என அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ தாவூத் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒது செய்யக்கூடிய முறைகள், ஒழுவிற்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணீர்கள், அதனுடைய சட்டங்களை ஹதீஸின் வாயிலாக நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் ஒழுவில் மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய வாய் கொப்பளித்தல் மற்றும் நாசிக்கு நீர் செலுத்தி அதை சுத்தம் செய்தல். முதல்ல இதனுடைய சட்டம் என்ன அப்படிங்கிறத முதல்ல விளங்கணும். ஒதுவை பொறுத்தவரை இரண்டுமே சுன்னத். வாய் கொப்பளிக்கிறதும் நாசிக்கு நீர் செலுத்தி சுத்தம் செய்கிறதும் சுன்னத் என்பது எல்லா இமாம்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. குளிப்பிலும் இந்த இரண்டும் இருக்கிறது. குளிப்பை பொறுத்தவரை ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பொறுத்தவரை அவங்க சொல்கிறாங்க குளிப்பிலும் சுன்னத்து தான், குளிப்பிலும் சுன்னத் என்று சொல்கிறார்கள். ஹனஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க மட்டும் குளிப்பில் இது ஃபரது என்று சொல்கிறார்கள். குளிக்கும் பொழுது ஒருத்தர் வாய் கொப்பளிக்காமல் அல்லது நாசிக்கு நீர் செலுத்தாமல் ஒருத்தர் குளிச்சிட்டார் அப்படின்னா அந்த குளிப்பே கூடாது என்பது ஹனஃபி மதுஹபினுடைய சட்டமாக இருக்கிறது. நம்ம ஒதுவை பொறுத்தவரை எல்லா இமாம்களிடத்திலும் சுன்னத் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒதுவினுடைய ஃபரதுகளை ஒரு வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இல ஸலாத்தி, நீங்கள் தொழுகைக்காக நீங்கள் தொழுகையை நாடினால் நீங்கள் முகத்தை கழுவுங்க, கையை கழுவுங்க, தலைக்கு மசகு செய்யுங்க, கால்களை கழுவுங்க அப்படின்னு ஒதுவினுடைய 4 ஃபரதுகளை மட்டுமே அந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வாய் கொப்பளிக்கிறதும் நாசிக்கு நீர் செலுத்தி சுத்தம் செய்கிறதும் ஃபரதாக இருந்திருந்தால் அதையும் சொல்லியிருப்பான், ஆனால் அதை சொல்லலை. அதனால் அது ஃபரதில் சேர்க்க முடியாது, சுன்னத் என்று இமாம்கள் அனைவரும் சொல்கிறார்கள். நோன்பாளியாக இருந்தால் நாசிக்கு நீர் செலுத்தி சுத்தம் செய்யலாமா? வாய் கொப்பளிக்கிறதுல பிரச்சனை இல்லை, நாசிக்கு நீர் செலுத்தி சுத்தம் செய்யலாமா அப்படின்னா நோன்பாளியும் செய்வது சுன்னத்து தான். எப்படி நோன்பு அல்லாத ஒருத்தர் நாசிக்கு நீர் செலுத்தி சுத்தம் செய்கிறது சுன்னத்தோ முஸ்தஹப்போ, அதே மாதிரி நோன்பாளியும் செய்ய வேண்டும், அது சுன்னத்து. ஆனால் அளவு கடந்து செய்யக்கூடாது. மற்ற காலங்களில் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தூரம் மூக்கில் தண்ணியை உள்ளே செலுத்தி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம சுத்தம் செய்யணும், அதில் அளவு கடந்து செய்யணுங்கிறாங்க. ஒரு சஹாபி பெருமானார்கிட்ட கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ் அக்பிர்னி அனில் ஒலுவை பற்றி எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ மூன்று விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒன்று, ஒலுவை நீ முழுசாக செய், ஒலுவை அதனுடைய சுன்னத்துக்களை பேணி முழுசாக செய். ரெண்டாவது சொன்னாங்க, ஒழு செய்யும் பொழுது உன்னுடைய விரல்களை கோதி கழுவு. மூணாவது சொன்னாங்க, பாலிக ஃபில் இஸ்தின் ஷாக்கி, மூக்கு சுத்தம் செய்யும் பொழுது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அதிகமாக செய் அப்படின்னாங்க. அதுக்காக மூணு தடவை தாண்டி செய்ய சொல்லலை, எவ்வளோ தூரம் ஃபோர்ஸாக உள்ளே அடித்து அதை சுத்தம் செய்ய முடியுமோ அவ்வளோ தூரம் நீ செய்ய அப்படின்னாங்க. ஆனால் அந்த இடத்தில் இல்லா அன் தக்கூன சாயிமன், நீ நோம்பாளியாக இருந்தால் தவிர அப்படின்னாங்க. நோம்பாளியாக இருந்தால் தவிர அப்படின்னா நீ நாசிக்கு நீர் செலுத்தி சுத்தம் செய்ய வேண்டான்னு அர்த்தம் கிடையாது. மற்ற காலகட்டங்களில் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு, அதாவது ரொம்ப அதிகமாக செய்யி, நோன்புடைய காலங்களில் லேசாக செஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கிறார்கள். அப்போ நோம்பாளியாக இருந்தாலும் அது செய்கிறது சுன்னத்து தான். இது எப்படி செய்கிறது? வாய் கொப்பளிக்கிறதும் இருக்குது, மூக்கை சுத்தம் செய்கிறதும் இருக்குது. ரெண்டையும் நாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுல இமாம்கள் இரண்டு வகையான கருத்துக்களை சொல்கிறார்கள். அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பொறுத்தவரை இந்த ரெண்டையும் எப்படி செய்யணும் அப்படின்னா ரெண்டையும் பிரித்து பிரித்து செய்யணும். முதல்ல வாய் கொப்பளிச்சிடணும், 3 தடவை தனித்தனியாக தண்ணி எடுத்து வாய் கொப்பளிக்கணும். அது முடித்த பிறகு மறுபடியும் மீண்டும் தண்ணி எடுத்து மூக்கை சுத்தம் செய்யணும், அதுக்கும் தனித்தனியாக செய்யணும். இது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம படித்த இந்த ஹதீஸை தான் ஆதாரமாக காட்டுறாங்க. முதல்ல ஆரம்பத்தில் படித்தோமா இல்லையா, எஃப்சிலு பைனல் மத்மதத்தி வல் இஸ்தின் ஷாக்கி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய் கொப்பளிப்பதையும் மூக்கை சுத்தம் செய்வதையும் தனித்தனியாக செய்தார்கள். இந்த ஹதீஸை ஆதாரமாக எடுத்துக்கொண்டு அவர்கள் தனித்தனியாக செய்கிறது தான் சுன்னத்து, சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் மூக்கு தனி உறுப்பு, வாய் தனி உறுப்பு அப்படிங்கும் பொழுது தனித்தனியாக செஞ்சிட வேண்டியது தானே அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து. ரெண்டாவது, தனியாக செய்யும் பொழுது தான் அந்த உறுப்புக்களை நல்ல முறையில் சுத்தம் செய்ய முடியும். ஒரே தடவையில் ரெண்டையும் செய்யும் பொழுது அந்த அளவுக்கு சுத்தமாகுமா அப்படிங்கிறது தெரியாது. அதனால் தனித்தனியாக செய்கிறது தான் ஏற்றமானது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றியும் அறிவிக்கப்படுகிறது. அவர்களை பார்த்தவர்கள் சொல்கிறார்கள், அஃரதா அல் மதுமதத்த மினல் இஸ்தின் ஷாக்கி. அந்த ரெண்டு பேருமே வாய் கொப்பளிக்கிறத தனியாக செய்வாங்க, மூக்கை சுத்தம் செய்கிறத தனியாக செய்வாங்க.
சும்மா காலா அப்படி செஞ்சுட்டு ரெண்டு பேரும் சொன்னாங்களாம், ஹாக்கதா ராயினா ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவல்லா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் ஒழு செஞ்சாங்க, நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதனால் வந்து தனித்தனியாக செய்கிறது சிறந்தது என்பது அவர்களுடைய ஆய்வு. அது ஹதீஸின் பிரகாரம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பொறுத்தவரை வாய் கொப்பளிக்கிறதும் நாசிக்கு நீர் செலுத்தி சுத்தம் செய்கிறதும் முஸ்தஹப்பு. எப்படி செய்கிறது முஸ்தஹப்புனா ஒரே கையில் எடுத்து செய்கிறது முஸ்தஹப்பு. ரெண்டையும் தனித்தனியாக செய்யக்கூடாது. கையில் தண்ணி எடுக்க வேண்டியது பாதி தண்ணியை வாய்க்குள்ளே அனுப்பணும், மீதி தண்ணியை வச்சு மூக்கை சுத்தம் செய்யணும். இப்படி 3 தடவை, ஒரு தடவை தண்ணி எடுக்கணும், பாதி தண்ணி வாய்க்கு, பாதி தண்ணி மூக்குக்கு, மறுபடியும் தண்ணி எடுக்கணும், பாதி தண்ணி வாய்க்கு, பாதி தண்ணி மூக்குக்கு, இப்படி செய்கிறது சிறந்தது என்று சொல்கிறார்கள். அதற்கும் ஆதாரம் இருக்கிறது. ஹதீஸ் ஷரீஃபில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒதுவை பற்றி ஒரு ஹதீஸில் வருது, மல்மல வஸ்தன்ஷக மின் கஃபத்தின் வாஹிதத்தின். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே கையிலிருந்து தண்ணியை எடுத்து ஒரே தடவையில் என்ன செஞ்சாங்க, வாயையும் கொப்பளிச்சாங்க, மூக்கையும் சுத்தம் செய்தார்கள். இப்படி 3 தடவை செஞ்சாங்க அப்படின்னு வருது. அப்போ அட்டன் டைமில் ஒரே தடவையில் கையை எடுத்து கையில் தண்ணி எடுத்து ரெண்டையும் செய்கிறது, அதற்கும் நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய செயல்களிலிருந்து நமக்கு வழிகாட்டுதல் இருக்கிறது. அபு அப்துல்லா அதாவது ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, ஐயுஹுமா அஜபு இலைக்க, இந்த ரெண்டு செயல்களில் உங்களுக்கு எது பிரியமானது? ரெண்டையும் தனித்தனியாக செய்கிறது சிறப்பாக உங்களுக்கு பிரியமானதா, ரெண்டையும் சேர்த்து செய்கிறது பிரியமானதா என்று கேட்ட பொழுது ரெண்டையும் சேர்த்து செய்கிறது தான் பிரியமானதுன்னு அவங்க சொன்னாங்க. அப்போ இது மாதிரியான விஷயங்களை கருத்தில் கொண்டு அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனியாக செய்கிறது சிறந்ததுங்கிறாங்க, ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சேர்த்து செய்கிறது சிறந்ததுங்கிறாங்க. இங்கே வந்து எது சிறந்தது அப்படிங்கிறதெல்லாம் கருத்து வேறுபாடுதே தவிர இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறது சட்டம் இல்லை. ஒருவர் எப்படி செஞ்சாலும் ஒது கூடும். ஒரே தண்ணியை எடுத்து மூக்கையும் வாயையும் சுத்தம் செஞ்சாலும் கொழு கூடிரும், தனித்தனியாக செஞ்சாலும் ஒது கூடிரும். எது சிறப்பானது என்பதில் தான் கருத்து வேறுபாடு. அப்போ அதனால் நம்ம கவனம் செலுத்தணும். ஆனால் எப்படி செய்தாலும் ஒரு விஷயத்தை நாம் கவனமாக இருக்கணும். அதாவது மூக்கில் வந்து தண்ணியை உள்ளே செலுத்துறது ஒன்று இருக்குது, உள்ளே போன தண்ணியை வெளியாக்குறது ஒன்று இருக்குது. ரெண்டுமே தனித்தனி சுன்னத்து. இந்த ரெண்டு சுன்னத்தை எப்படி செய்யணும்னா, மூக்குக்கு தண்ணி செலுத்தும் பொழுது வலது கையில் செலுத்தணும், உள்ளே போன தண்ணி திருப்பி வெளியே வரும் பொழுது மூக்கு சிந்துவமா இல்லையா, அதை வந்து இடது கையால் செய்யணும். இது வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸ்ல நமக்கு சொல்லித்தரப்படக்கூடிய ஒரு அழகான வழிமுறையாக இருக்கிறது. இதில் நாம் கவனம் வச்சுக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒதுவினுடைய காரியங்களை முழுமையாக நிரப்பமாக அதனுடைய முறைப்படி செய்யக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.